வணக்கம் நண்பர்கள். உலக அளவில் ஒரு புதிய கூட்டணி உருவாக போகிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ammarika, russia இந்த நாடுகளிடையே ஒரு புதுசாக ஒரு உறவு ஆரம்பிச்சிருக்கிறது. அதன் காரணமாக ஒரு புதிய கூட்டணி உலகத்தில் உருவாக போகிறது. அந்த கூட்டணி அப்படிங்கிறது ஐரோப்பியனுடைய நாடுகளுக்கு இடையே உருவாக போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ukrine இன்னைக்கு ukrine உலக நாட்டில் ஏற்பட்டிருக்கிற நிலைமை நாளைக்கு யாருக்கு வேணாலும் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு பயம் ஐரோப்பிய நாடுகளிடையே தொற்றி கொண்டது தான் அதற்கு காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, russia ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு எதிராக சக்தியாக உலகத்தில் உருவாகி இருக்கிறது. அதன் காரணமாக ammarika, russia இந்த இரண்டு நாடுகளுமே, இரண்டு பெரிய வல்லரசு நாடுகளுமே ஒரே கூட்டணியில இப்ப இருக்காங்க. அதன் காரணமாக இன்னைக்கு ukrine ஏற்பட்டிருக்கிற நிலைமை ஐரோப்பியில் இருக்க எந்த ஒரு நாட்டுக்குமே நாளை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் ரஷ்யா, ammarika கண்டிப்பா இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு உதவி செய்ய போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நன்றாக உணர்ந்து கொண்ட ஐரோப்பிய நாடுகள் இப்பொழுது தங்களுக்குள்ளாகவே ஒரு கூட்டணி உருவாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாடும் தங்களுடைய நாட்டை காத்துக்கொள்வதற்காக ஏராளமான ஆயுத உற்பத்தியை செய்ய தொடங்கணும், உடனடியாக தொடங்கணும்னு சொல்லிட்டு போலந்தினுடைய அதிபர் பேசியிருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்பொழுது புதிய கூட்டணி ஒன்று உருவாக போகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, அடுத்ததாக இந்த ஐரோப்பிய கூட்டணியுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு வெளியே வந்த உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள், எங்களுடைய நாட்டை பழைய நிலையில russia இன்னைக்கு இருபது சதவீத தங்களுடைய நாட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இருபது சதவீத நிலப்பரப்பு திருப்பி கொடுத்தாதான், இல்லை திருப்பி கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டாதான் சமாதான பேச்சுவார்த்தையில நாங்கள் கலந்து கொள்வோம்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகளும் ஒட்டுமொத்த இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகளும் ukrine தங்களுடைய முழு ஆதரவை தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த போர் முடியும் வரை, கடைசி வரை ukrine தங்களுடைய பொருளாதாரத்தையும் ஆயுதங்களையும் செய்ய ஆரம்பிக்கணும், செய்ய போறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ammarika என்ற ஒரு நாடு இனி தனித்து விடப்பட போகிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றி இருக்கிறது. அதற்கு காரணம், கடந்த எழுபத்தைந்து வருஷமாக உலகிலேயே நம்பர் ஒன் வல்லரசாக இருக்கிற நாடு தான் ammarika. குறிப்பா ஐரோ ஐரோப்பிய நாடுகளுடைய தலைமை பொறுப்புல தான் பொறுப்புலையும் ammarika இருக்கு. அடுத்ததாக nato னுடைய தலைமையிலும் தலைமை பொறுப்புல ammarika இருக்கு. அடுத்ததாக ஜி செவன், ஜி டுவெண்ட்டி இந்த எல்லா நாடுகளுமே அமெரிக்காவை தான் மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக தலைமை பொறுப்புல இருந்துட்டு இருக்கு. இப்ப அந்த ஐரோப்பிய யூனியனுக்கும் அமெரிக்காவுடைய உறவுல, குறிப்பா இராணுவ உறவுல மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் europion union அமெரிக்காவிலிருந்து மெல்ல மெல்ல விலகப் போகிறது, விலகி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக டாலர். டாலருக்கு எதிராக ஒரு மனநிலை உலகம் முழுக்க இருக்கிறது. ஆனால் ஐரோப்பாவில் மிகப்பெரிய இடத்துல அந்த மனநிலை இருந்தாலும் டாலருக்கு எதிராக ஒரு டாலர் டாலருக்கு எதிராக யூரோ என்ற நாணயம் இருபது ஐந்து சாரி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டது. அப்படி இருந்தாலும் முழுமையாக அதை ஐரோப்பிய நாடுகள் செயல்படுத்தவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிக நெருங்கிய நட்பு நாடாக ஐரோப்பிய யூனியனுக்கு ammarika இருந்ததுதான் காரணம். இப்ப அதனுடைய உறவில் விரிசல் ஏற்பட்டதுனால முழுமையாக யூரோப் முழுக்க யூரோ நாணயம் பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாம brisk நாடுகள் அமெரி russia, India, china, Brazil போன்ற ஒரு அஞ்சு நாடு கலந்துகிட்டு brisk நாடுல இருக்காங்க. அந்த நாடுகள் எல்லாமே இப்போ மாநாடு போட்டு டாலருக்கு எதிராக brisk நாடுகள்லாம் ஒரு ஒரே நாணயத்தை உபயோகப்படுத்த வேண்டிய நிலை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டில் சொல்லியிருக்காங்க. அதுவும் டாலருக்கு எதிரான நடவடிக்கை, அமெரிக்காவிற்கு நட அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நேட்டோனுடைய எதிர்காலம். நேட்டோவில் மிகப்பெரிய இடத்துல இருக்கிற nato நாடுகளுக்கு கூட்டமைப்புக்கெல்லாம் ஆயுத உதவியும் பணம் உதவி செய்கிற மிகப்பெரிய வல்லரசு நாடு russia சாரி ammarika. அந்த நாடு இப்பொழுது விலகி சென்றதுனால அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியவில்லை, மிகப்பெரிய கேள்விக்குறி. இனி நம்பர் ஒன் இடத்துல அமெரிக்கா நீண்ட நாள் இருக்க போவதில்லை அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. அப்படி என்றால் நம்பர் ஒன் இடத்துக்கு யார் வரப்போறாங்க? china தான் நம்பர் ஒன் இடத்திற்கு வரப்போகிறது. அதற்கு காரணம் europion union வந்து சைனாவுக்கு ஆதரவு கடன் நீட்டிருக்கிறாங்க. அதன் மூலமாக உலகத்துல நம்பர் ஒன் வல்லரசு நாடாக china வர சீனா வரப்போகிறது. அப்படி என்றால் இரண்டாவது இடம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது இடம் அமெரிக்காவுக்கோ ரஷ்யாவுக்கோ கிடைக்கலாம். அப்படி இல்லை என்றால் இரண்டாவது இடம் ஐரோப்பிய நாடுகளில் இருக்க வேற ஏதாவது நாடுகளுக்கு கூட கிடைக்கலாம். இதை காலம்தான் முடிவு செய்யும், வரலாறு வரலாறு தான் முடிவு செய்யும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த ஐரோப்பிய நாடுகள் சீனா சாரி ukrine நாடு சம்பந்தமான விஷயங்களை அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.